ஜனாஸா தொழுகை குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எப்படி தொழுவது, அது கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும் ஷேக்.
خير. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والسيد المرسلين نبينا محمد وآله وصحبه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد. குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே நாம் ஜனாஸா தொழுகையை எவ்வாறு தொழுவது? ஜனாஸா தொழுகை அதனுடைய சட்டம் நாம் எல்லாருமே அறிந்து வைக்க வைத்திருக்கக்கூடிய சட்டம் தான் ஃபர்லு கிஃபாயா. அதாவது குறித்த சிலர் செய்வதன் மூலமாக ஏனைய மனிதர்களை விட்டும் அந்த கடமை நீங்கிவிடும். ஜனாஸா தொழுகையை பொறுத்தவரையிலே நான்கு தக்பீர்கள். ஜனாஸா தொழுகையில நான்கு தக்பீர்கள்.
நான்கு
முதலாவது தக்பீர், இப்போ அந்த தக்பீர் என்று சொல்கின்ற பொழுது அதுல ஒரு முக்கியமான கருத்து வேற்றுமை இருக்கிறது. அதாவது ஜனாஸா தொழுகையில தக்பீர் கட்டுதல் உயர்த்தி கட்டணுமா அல்லது நான்கு தக்பீரை வாயால சொல்லணுமா? இப்ப இந்த இடம் இந்த இடத்தை பொறுத்தவரையில இது கருத்து வேற்றுமைக்குரிய ஒரு இடம். பொதுவாக வந்து தக்பீர் உயர்த்தி நான்கு தக்பீரும் கட்ட வேண்டும், தக்பீரை உயர்த்தி நான்கு தக்பீரும் கட்ட வேண்டும் என்ற கருத்தை நிறைய அறிஞர்கள் சொல்றாங்க. மாலிக்கியாக்கள், ஷாஃபியாக்கள், ஹனாபிலாக்கள் நிறைய அறிஞர்கள் சொல்றாங்க. கட்ட தேவையில்லை, உயர்த்தி கட்ட தேவையில்லை. முதலாவது தக்பீரை கட்டிட்டு அதன் பின் முதலாவது தக்பீர் உயர்த்தி தக்பீரை கட்டிட்டு அடுத்தது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் மூணு தக்பீர் சொன்னால் போதும் என்ற கருத்து ஹனஃபியாக்களும் சொல்றாங்க. அது மாதிரி அந்த கருத்து தான் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அப்ப இவங்க ரெண்டாவது கருத்துல உள்ளவங்க, அதாவது அல்லாஹ் அக்பர் என்று முதலாவது தக்பீரை உயர்த்தி கட்டிட்டு ஏனைய மூன்று தக்பீர் வாயால சொல்லணும், உயர்த்த தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை கொண்டு வருவாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ், தாரகுத்தினில் வரக்கூடிய ஹதீஸ். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜினாசா ஜனாசாவுடைய தொழுகையிலே முதலாவது தக்பீரை கட்டினார்கள், சும்ம லா யஊத், பிறகு தக்பீர் கட்டவில்லை என்ற ஹதீஸை கொண்டு வராங்க. இதுதான் இந்த அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் சஹீஹ்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸை வைத்துத்தான் ஆதாரமாக எடுத்துத்தான் அவங்க அந்த செய்தியை சொல்றாங்க. ஆனால் இந்த செய்தியில ஃபழ்ல் இப்னு சக்கன்ங்கிறவர் வாரார். அல் ஃபழ்ல் இப்னு சக்கன் என்பவர் வாரார். இவர் அறியப்படாதவர், மஜ்ஹூல். எனவே இந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ். அப்ப அந்த தக்பீரை ரெண்டாவது மூணாவது நாலாவது தக்பீர் உயர்த்தி கட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க சொல்லக்கூடிய ஆதாரம் அது பலவீனமானது. ஹைர், எனவே இந்த செய்தியில ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தொட்டு எந்த ஹதீஸுமே சரியான ஹதீஸ் கிடையாது. ரசூலா தக்பீரை உயர்த்தி கட்டுனாங்களா ரெண்டாவது மூணாவது நாலாவது தக்பீர், அதுல எந்த ஒரு சரியான ஹதீஸும் கிடையாது. அப்ப சஹாபாக்கள் யார் அப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சிருக்கிறாங்க. தக்பீரை கட் உயர்த்தி நான்கு தக்பீர்களையும் உயர்த்தி கட்டுனாங்கன்ற செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஒரு கிரந்தம் ரஃபுல் யதைன் ஃபிஸ் ஸலான்ற கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் புகாரி சஹீஹுல் புகாரி மாதிரி அல் அதபுல் முஃப்ரத், ஜுஸ்உல் கிரா கல்ஃபுல் இமாம், தாரிகுல் கபீர், ரஃபுல் யதைன் ஃபிஸ் ஸலா, இப்படி நிறைய கிரந்தங்கள் இருக்கு. அதில் ரஃபுல் யதைன் ஃபிஸ் ஸலாவில் கொண்டு வராங்க. இதனுடைய சனத் சஹியானது. அதே மாதிரி முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால வருது. அதே மாதிரி இமாம் பைஹக்கி ரஹிமுல்லாஹ் சுனனுல் குப்ராவில் எழுதுறாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தக்பீர் முதலாவது தக்பீரை கட்டி ரெண்டாவது தக்பீர், மூணாவது தக்பீர், நாலாவது தக்பீர் கட்டினாங்கன்னு வருது. அப்ப இந்த ரெண்டையும் வச்சு ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது எந்த ஹதீஸும் இல்லை. எனவே சஹாபியினுடைய ஒரு கருத்து இருக்குன்னா சஹாபியோட கருத்து தாராளமா எடுக்கலாம். அப்ப நம்ம புத்தியை போட்டு நம்ம ஒரு சிந்தனைக்கு போறதுக்கு பதிலாக ஒரு சஹாபி, அதுவும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹ் நூத்துக்கு நூறு பின்பற்றக்கூடிய ஒருவர், அவர் ஒரு சும்மா ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. எனவே அந்த சஹாபியினுடைய செயல்பாடை வச்சு தான் அறிஞர்கள் மாலிக்கியாக்கள், ஷாஃபியாக்கள், ஹனாபிலாக்கள், பெரும்பான்மையான அறிஞர்கள், நிறைய அறிஞர்கள் இந்த கருத்தை சொல்றாங்க. அதுதான் அக்ரபில சுன்னா, சுன்னாவுக்கு மிக நெருக்கமானது என்பதை நம்ம இந்த இடத்துல முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எனவே நாலு தக்பீர் உயர்த்தி கட்டுறது கட்டுவது. ஒருவேளை ஒருவர் அப்படி கட்ட இல்லை, அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதே போன்று ஹனஃபியாக்கள் சொல்லக்கூடிய செய்தியை எடுத்தாலும் அதுவும் தவறு கிடையாது. அது அப்படி கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுல கருத்து வேற்றுமை வந்திருக்கிறது. ஹைர், இப்ப தக்பீர்ல அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டிய பின்னால் முதலாவது தக்பீருக்கு புறம் என்ன ஓதணும்? முதலாவது தக்பீருக்கு புறம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனா சரி. அல்லாஹு அக்பர், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அங்க துஆவுல் இஸ்திஃப்தாஹ் இல்ல, அல்லாஹ் பாயித் பனி எதுவும் கிடையாது. ரெண்டாவது தக்பீருக்கு பின்னாடி சலவாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத் சொல்லணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். மூன்றாவது தக்பீருக்கு பின்னால பொதுவாக மையத்துக்காக துஆ செய்யணும். அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா அப்படின்னு நீண்ட துஆ வருது. அதுல அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு அந்த துஆவை நீங்க சர்ச் பண்ணாலே வந்துரும். நிறைய கூகுள்ல இதுல எல்லாம் அந்த துஆ நீண்ட துஆ இருக்கு. ஹைர், அப்ப அந்த துஆ ஓதிக்கொள்ள வேண்டும். நான்காவது தக்பீருக்கு பின்னால என்ன செய்யறதுல கருத்து வேற்றுமை இருக்குது. நான்காவது தக்பீருக்கு பின்னால ஹனஃபியாக்கள் ஹனாபிலாக்கள் சொல்றாங்க, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தொட்டு எந்த துஆவும் வர இல்லை, விளங்குதானே அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாங்க. அதே மாதிரி மாலிக்கியாக்கள் ஷாஃபியாக்கள் சொல்லும் பொழுது அவங்க துஆ இருக்குது என்ற கருத்து சொல்றாங்க. அதுக்கு இமாம் ஹாக்கிம் ரஹிமல்லா அவங்க ஒரு செய்தி பதிவு செய்திருக்கிறார்கள் முஸ்தத்ரக் அல சஹீஹைன்ல. அப்துல்லா இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்களுடைய பிள்ளை வஃபாத்தான நேரம் அவங்க தொழுவிச்சாங்க. தொழுவிச்ச பொழுது நான்காவது தக்பீருக்கு பிறகு துஆ செஞ்சாங்க அந்த பிள்ளைக்காக, அது மாதிரி இஸ்திக்ஃபார் செஞ்சாங்கன்ற செய்தி வருது. அல்பானி ரஹ்மத்துல்லாஹி சஹீன்னு சொல்றாங்க. இந்த செய்தி ஆதாரம் வச்சு மாலிக்கியாக்கள் ஷாஃபியாக்கள் துஆ இருக்குது, நான்காவது தக்பீருக்கு பிறகும் மையத்துக்காக வேண்டி வேண்டிய துஆ செஞ்சு விடலாம். ஒருவர் வந்து ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனாண்டா ஓதுனாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு அதாவது தொழக்கூடிய அவருக்காக, முஸ்லிம்களுக்காக, மையத்துக்காக முன்னாடி ஓதுன துவாவோட தொடர்ச்சியாக அவருக்கு தெரிஞ்ச துவா ஓதிக்கொள்ளலாம். அதுல அது அறிஞர்கள் அதுல கருத்து வேற்றுமை இருக்கிறதுனால பொதுவாக அதுல எல்லாத்தையுமே அனுமதிச்சிருக்கிறார்கள். அப்ப எனவே வந்து இப்ப இந்த நான் சொன்ன ஹனஃபியாக்கள் ஹனாபிலாக்களை பொறுத்தவரையில, ஹனாபிலாக்கள் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் மதுஹபை சார்ந்தவங்க. அப்ப அவங்க துவா இல்ல, கொஞ்ச நேரம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லிடணும் என்ற கருத்து சொல்றாங்க. அப்ப எனவே வந்து சும்மா ஒரு சில அறிஞர்கள் சொல்லின்ற பொழுது அதை சும்மா அமைதியா இருக்கிற தொழுகையில கிடையாது. எனவே அதுல துவாக்களை ஓதிக்கொள்ள வேண்டிய ஹாக்கிம்ல இப்படி ஒரு செய்தி வருது என்ற அடிப்படையில நான்காவது தக்பீருக்கு பிறகு என்ன செய்யலாம், துவாவை மையத்துக்காக வேண்டி நான்காவது தக்பீர் புறம் கேட்டு போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வல பக்கம் ஒரு சலாம் சொல்றது. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் உள்ள ஜனாசா தொழுகை.